கட்டுமான மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு சார்பாக மாநில இணைச் செயலாளர் பொறியாளர் தென்னரசு தலைமையில் மத்திய அரசை கண்டித்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மதியம் 12 மணிக்கு trichy மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடைபெற்றது. இதில் 2024-2025க்கான பட்ஜெட் கூட்டத்தொடரில் மத்திய அரசு கட்டுமான துறைக்கு நிதி ஒதுக்கீடு செய்யாததை கண்டித்தும், கட்டுமான பொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், கட்டுமான துறைக்கு தனி அமைச்சகம் ஏற்படுத்த வேண்டும், கட்டுமான பொறியாளர்கள் வாழ்வாதாரம் காத்திட பொறியாளர் கவுன்சில் அமைக்க வேண்டும், கட்டுமான பொருட்களின் GST வரியை 5% குறைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக ஓய்வு பெற்ற பணியாளர்கள் மற்றும் பென்சனர் நலச்சங்கம் பேரவையின் தலைவர் மருதமுத்து trichy பிரஸ் கிளப்பில் இன்று காலை 11 மணிக்கு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறும்போது, போக்குவரத்து கழகங்களில் வாழ்வாதாரத்தை பாதுகாத்திட பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியும் பலனளிக்காத நிலையில் வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்றி தராத தமிழக அரசை கண்டித்து 17/9/2024 அன்று குடும்பத்துடன் மாநிலம் தழுவிய மறியல் போராட்டம் நடத்தப்படும் எனவும், தொடர்ந்து தங்களது கோரிக்கைகளுக்கு தமிழக அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட உள்ளோம் என தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் அரைநாள் தர்ணா போராட்டம் மாவட்ட ஆட்சியரகம் அருகே நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஊதியர்கள் சங்கம் சார்பில் புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் ஓய்வூதியர்களின் தேங்கி கிடக்கும் மனுக்களின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட 4 கோரிக்கைகளை வலியுறுத்தி அரைநாள் தர்ணா போராட்டம் trichy மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இன்று நடைபெற்றது. மதியம் 1 மணி வரை நடைபெற்ற இந்த அரைநாள் தர்ணா போராட்டத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர்கள் சார்பில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அச்சங்கத்தின் மாவட்ட தலைவர் சிராஜுதீன் தலைமையில் நடைபெற்ற இந்த தர்ணா போராட்டமானது மதியம் 1 மணி வரை நடைபெற்றது. trichy பாலக்கரை முதலியார் சத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் சிராஜுதீன். இவருடைய மகன் கமாலுதீன். இவர் பாலக்கரை முதலியார் சத்திரம் அருகே கமால் என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனம் நடத்தி வருகிறார். இந்நிறுவனத்தின் மூலம் தின்னர் தயாரித்து விநியோகம் செய்து வருகிறார். இந்நிலையில் இன்று மாலை 7:30 மணியளவில் அவரது கடையிலிருந்து புகை வருவதை கண்ட அப்பகுதி பொதுமக்கள் இதுகுறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்தனர். இத்தகவலின் பெயரில் தீயணைப்புத்துறை அதிகாரி ஜெகதீசன் தலைமையில் 2 தீயணைப்பு வாகனம் மற்றும் மாநகராட்சி தண்ணீர் வழங்கும் வாகனங்கள் மூலம் சம்பவ இடத்திற்கு விரைந்து தண்ணீர் மற்றும் ரசாயனத்தை கொண்டு 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். முதல்கட்ட விசாரணையில் தின்னர் தயாரிப்பதற்காக 3 பேரல்களில் வைக்கப்பட்டிருந்த ரசாயனம் தீப்பற்றி வெடித்ததை அடுத்து தீ வேகமாக பரவியதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து தீயணைப்பு துறையினர் அசம்பாவிதம் ஏற்படாதவாறு கட்டிடத்தில் பல்வேறு பகுதிகளிலும் இரவு 9 மணி வரையிலும் தண்ணீர் அடித்து வருகின்றனர். இந்த தீ விபத்தால் ரூபாய் 50,000 மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து சேதமானது. தொடர்ந்து தீயணைப்பு துறையினர் தீ விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த தீ விபத்து தொடர்பாக trichy Palakkarai காவல் நிலைய போலீசார் கடையின் உரிமையாளர் கமாலுதீனை அழைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
trichy வண்ணாரப்பேட்டையில் உள்ள பாஜக மாநகர் மாவட்ட அலுவலகத்தில் தமிழக பாஜக OBC அணி பொதுச் செயலாளர் ராஜ்குமார் இன்று மாலை 5 மணிக்கு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அனைத்து வீடுகளிலும் தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என பாஜக தேசிய தலைவர் JP Nadda தெரிவித்திருந்தார். இந்நிலையில் தமிழகம் முழுவதும் 50 லட்சம் வீடுகளில் தேசிய கொடி ஏற்ற பாஜக சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆகஸ்ட் 11 முதல் 14 வரை தமிழகம் முழுவதும் இருசக்கர வாகன பேரணி நடைபெறவுள்ளது. இதில் பாஜக மட்டும் அல்ல, அனைத்து இந்தியர்களுக்கும் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். காங்கிரஸ் ஆட்சி செய்த 10 ஆண்டு காலத்தில் தமிழகம் என்ற வார்த்தையை 3 முறை மட்டுமே பயன்படுத்தியுள்ளனர். பாஜக 48 லட்சம் கோடி நிதி வழங்கியுள்ளது. தமிழகத்திற்கு மத்திய அரசு தொடர்ச்சியாக நிதி கொடுத்து கொண்டுதான் உள்ளனர். நிதி கொடுப்பவர் தமிழகத்தைச் சார்ந்த நிர்மலா சீதாராமன். அவர் எப்படி தமிழகத்தை புறக்கணிப்பார் என கூறினார்.